நம் தாய் மண்ணுக்கும் வணக்கம் தாய்க்கும் வணக்கம் நம் தாய் மண்ணுக்கும் வணக்கம் என்று தொடங்கும் பொழுது தன் தாயை கடைசி வரை தலை வணங்கிய தனையன் நம்முடைய மனமானத்துக்கு உகந்த நம்முடைய இந்தியாவை விஸ்வகுருவாக ஆக்க என்னாலும் அல்லும் பகலும் உழைத்துக் கொண்டிருக்கும் தூக்கம் அறியாமல் உறக்கம் அறியாமல் ஓய்வு அறியாமல் உழைத்துக் கொண்டிருக்கும் நம்முடைய பிரதம மந்திரி திரு மோடி அவர்களின் தலைமையில் இங்கு தமிழ்நாட்டில் தாய்க்கு பின் தாரம் தாய் இல்லாமல் நான் இல்லை என்று தாயையும் சகோதரி பாசத்தையும் பெண்களின் மதிப்பையும் மாண்பையும் படத்தில் மட்டுமில்லாமல் தன்னுடைய ஆட்சியிலும் மிக உயர்த்தி பிடித்த அந்த பிடித்தார் அவர்களின் தமிழ்நாட்டில் அண்ணா உணவகம் என்று பசிப்பவருக்கெல்லாம் சோறு போட்ட அன்ன புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் கண்டு தமிழ்நாட்டில் அவர்கள் வழியில் வந்த எடப்பாடியார் அவர்களின் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு என்ன நிலைமை எங்கள் பெண்கள் பாதுகாப்புக்கு பத்தி ஒரு போராட்டம் நடத்தணும் இங்க வேலுமணி ஐயா அவர்களுடைய தொகுதியில் நடத்தணும் அப்படின்னு சொன்ன போது என்னுடைய தலைவர் மதிப்புமிகு திரு நயனார் நாகேந்திரன் அவர்களும் வானதி அவர்களும் கண்டிப்பாக குழந்தைத்தூரில் நீ இன்னைக்கு பேசு அப்படின்னு சொன்னப்ப நான் சொன்னேன் ஐயையோ இல்ல எனக்கு இது கண்ணி மேடை போச்சு நான் போராட்டத்தில் கலந்துகிட்டேன் இதுதான் முதல் முறையாக நான் பாஜகவுக்காக போராட்டத்தில் கலந்துக்கிறேன் அதுக்கு நீங்க எல்லாரும் இல்லாம நான் எப்படி தனியா போறதுன்னு கேட்டதுக்கு என்ன சொன்ன சொல்லி அனுப்பிச்சாங்க தெரியுமா ரெண்டு விஷயம் சொல்லி அனுப்பிச்சாங்க ரெண்டாவது விஷயம் என்ன தெரியுமா கோவை மாவட்டத்தில் நாங்க வர தேவையில்லமா உனக்கு இங்க ஆயிரம் ஆயிரம் சகோதரிகளும் சகோதரர்களும் இருக்கிறாங்க தைரியமா போயிட்டு வா நீ பேசுற ஒவ்வொரு விஷயமும் மனசுடைய ஆழத்திலிருந்து உண்மையா இருந்தா மட்டும் போதும் அதுக்கு கட்சிக்காரங்களை தாண்டி மக்கள் ஆதரவு தருவாங்க அப்படின்னு சொன்னாங்க ஆனா அவங்க சொன்ன முதல் விஷயம் என்ன தெரியுமாங்க அவங்க சொன்ன முதல் விஷயம் நீ போறது கோவை போறது கோவை தெற்குக்குமா தெற்கு மண்ணில கால வச்ச உடனே வந்துடும் இன்று இந்த நிகழ்ச்சியை சீர்பட அமைத்துக் கொண்டிருக்கும் கோவை தெற்கு மாவட்ட மகளிரணி தலைவர் மஞ்சு குமரன் அவர்களுக்கும் மாநில செயற்குழு உறுப்பினர் திரு வசந்தராஜன் அவர்களுக்கும் மகளிரணி மாவட்ட மாநில செயலாளர் மகளிரணி மாநில செயலாளர் அருணாதேவி அவர்களுக்கும் கோவை தெற்கு மாவட்ட தலைவர் சகோதரர் சந்திரசேகர் அவர்களுக்கும் கோவை மாநகர் மாவட்ட தலைவர் திரு ரமேஷ் அவர்களுக்கும் கோவை வடக்கு மாநில தலைவர் சாரி கோவை வடக்கு மாவட்ட தலைவர் உயர மனிதர் கோவை மாவட்ட மாநில தலைவர் கரு மாரிமுத்து அவர்களுக்கும் கோவை மாநகர் மகளிர் அணி தலைவர் திருமதி ஜெயஸ்ரீ அவர்களுக்கும் கோவை வடக்கு மகளிர் அணி தலைவர் திருமதி பிரபாவதி அவர்களுக்கும் பிரபாவதி இவங்களை பார்த்தா

என்னுடைய மரியாதை கலந்த வழக்கத்தையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன் வாழ்த்துக்கள் எதுக்குன்னு சொன்னா இன்றைய நிற்கும் போது அதற்கு என்னுடைய நன்றிய தெரிவிச்சுக்கிறேன் இந்த நன்றிய முதல்ல நன்றி நவீதல முதல்ல சொல்லிட்டு அதுக்கப்புறம் விஷயத்துக்கு வருவோம் என்னங்க நன்றிய இன்னைக்கு சொல்லி முடிச்சிடணும் இதுக்கு மேல தமிழ்நாட்டுல இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிற பெண்களுக்கு சுத்தமா இல்லாத மக்களுக்கு சுத்தமா இல்லாத இந்த ஆட்சிக்கு நன்றி சொல்ல முடியுமா நன்றி சொல்ல முடியுமா இன்னைக்கு குற்றம் எல்லா இடத்துல நடக்குங்க என்ன அப்ப குற்றம் இல்லையா அஞ்சு வருஷம் முன்னாடி யாரும் எதுவுமே செய்யலயா தப்பு அப்படின்னு நீங்க கேட்கலாம் இருக்குங்க இந்தியாவில் குற்றம் இருக்கும் சவுதி அரேபியால சவுக்கால அடிக்கிறாங்க தூக்கி போடுறாங்க அங்க கூட குற்றம் இருக்கோங்க எல்லா நேரத்திலும் எல்லா இடத்திலும் குற்றவாளிகள் எல்லாம் இருப்பாங்க ஆனா போன ஆட்சியில நீங்க பார்த்தீங்கன்னா குற்றம் செஞ்சவன் குறிப்பாக பாலியல் குற்றங்கள்ல ஈடுபட்டவர்கள் சிங்கம் மாதிரி இருந்த அம்மாவுடைய ஆட்சியில வெங்க நம்ம வந்து மாத்தினா எப்படி எல்லாம் தண்டனை அனுபவிச்சணும் நடந்து போச்சு மக்கள் கேள்வி கேக்குறாங்களே மக்களுக்கு அரசு கேள்வி கேட்குது அம்மா கேள்வி கேட்கிறாங்களே வழியில் வந்த ஐயா கேள்வி கேட்கிறாங்களே போலீஸ் பதட்டத்தில் இருக்கும் அரசு அதிகாரிகள் பதட்டத்தில் இருப்பாங்க ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது

இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கும் கல்லூரிக்கும் மாணவிகளால பத்திரமா போக முடியல கிரிமினல்களும் அக்கியூஸ்டும் பாலியல் குற்றவாளிகளும் கேம்பஸ் சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க கேம்பஸ் இன்டர்வியூ வச்சு நீங்க வேலை கொடுப்பீங்க இங்க கேம்பஸ்ல சுத்திக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் எஃப்ஐஆர் போட்டுக்கிட்டு இருக்கீங்க இதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய நிலைமை எல்லாரும் அண்ணா யூனிவர்சிட்டியை பத்தி பேசுறாங்க அண்ணா யூனிவர்சிட்டியில அவசரசிரமா நான் தேவையானதா கேக்குறேன் போன ஆட்சியில ஒரு குற்ற சமும் நடந்தது பொள்ளாச்சி நடந்துச்சு அதுக்கு மிக வேகமாக நீதிமன்றம் செயல்பட்டு தண்டனையும் அத்தனை பேருக்கு சாகும் வரை சிறை அப்படின்னு கொடுத்தாங்கல்ல சிபிஐ விசாரணைக்கு போய் குற்றம் ஐயா ஐயமர நிரூபிக்கப்பட்டு கொடுத்தாங்கல்ல ஏன் அவசர அவசரமா அண்ணா யூனிவர்சிட்டியில அவசர அவசரமா ஞானம் செய்கிறன்னு ஒருத்தர் மட்டும் பிடிச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதுல யாருமே இல்ல போன் இருந்துச்சு எங்கயாவது பிபி அரசு துறை அரசு தரப்பு வழக்கறிஞர் அரசுடைய கொள்கை தரப்பு செயலாளர் மாதிரி இன்டர்வியூ குடுக்குறாங்க இது எங்க இதுல சந்தேகம் வருதா இல்லையா இது நான் கேட்கல மக்கள் கேக்குறாங்க ஒவ்வொரு நாளும் அண்ணா யூனிவர்சிட்டிக்கும் நந்தனம் ஆர்ட்ஸ் கல்லூரிக்கும் தங்களுடைய பிள்ளைகளை அனுப்புற தாய்மார்கள் கேக்குறாங்க ஏமா படிக்க போன பிள்ளைகளையும் விடுறது வேலைக்கு போன ஒரு பிள்ளை அந்த பொண்ணையும் விடுறது இல்ல கேட்டா நான் யார் தெரியுமா அதுதான் வித்தியாசம் முன்னாடி எல்லாம் தப்பு நடந்தா தப்புக்கு தண்டனை கிடைக்கும் ஆனா இன்னைக்கு தப்பு நடந்தா அத தட்டி கேட்க கூட முடியல ஏன் தெரியுமா வேலையே பயிரை மேலும் அந்த அவலம் இப்போதைய தமிழ்நாட்டில் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது யாரு வந்து கஞ்சா விற்கிறாங்க அப்படின்னு பார்த்தா நாம எங்கேயும் பெருசா தேடவே தேவையில்லை போலீஸ் வந்து கஞ்சா விற்கிறவங்க போதை மருந்து வைக்கிறவங்க பாலியல் குற்றத்தில் ஈடுபடுறவங்க இவங்களால எங்க எங்க இல்லையா தேடவே தேவையில்லைங்க நேர போய் ஏதாவது ஒரு அமைச்சருடைய போட்டோ ஆல்பம்ல தேடினாலே கிடைச்சிருவாங்க ஆதவ அர்ஜுனா ஆதவ அர்ஜுனா தெரியுமில்ல இப்ப விஜய் கட்சியில இருக்கிறாரு ஆனா எல்லாம் திமுகவோட கூட்டாளி தான் கொஞ்ச நாள் முன்னாடி திமுகல இருந்தாரு அதுக்கப்புறம் கொஞ்சம் வருஷம் விசிகால இருந்தாரு அவங்களுடைய சோசியல் மீடியா எல்லாத்தையும் அவர்தான் கவனிச்சுக்கிட்டாரு உள்ளார் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சவரு இன்னைக்கு கஞ்சா விற்பனையால் தான் தேர்தலுக்கு நிதியே அந்த திமுக அரசு நான் சொல்லாத சொல்ற இன்னைக்கு நடக்கிற குற்றங்களை பார்த்தீங்கன்னா ஏமா எல்லா இடத்துலையும் அது நிர்வாகமா இருக்கட்டும் அரசா இருக்கட்டும் கல்லூரியா இருக்கட்டும் கார்பரேட்டா இருக்கிறோம் எங்கேயோ எல்லா இடத்துலயும் இருப்பாங்க அதையெல்லாம் நம்ம களைஞ்சி எடுக்கணும் அதுதான் ஒரு நல்ல அரசு கடமை ஆனா இங்க அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிக்கும் இப்போக்கும் பாத்தீங்கன்னா பெண்கள் மீதும் குழந்தைகளுக்கு மீதும் மீதும் என்சிஆர்பி சொல்லுது புள்ளி விவரம் ஐம்பது சதவிகிதம் குற்றங்கள் இருக்கு நீங்க எதிர்க்கட்சியா இருக்கும் போது சொன்னீங்களே ஆர் எங்களுக்கெல்லாம் பாதுகாப்பில்லை மதுவையை மூட வேண்டும் அப்படின்னு ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் ஸ்டாலின் அவர்களுக்கு நான் ஒரு பாராட்டு கொடுக்கட்டுமா பாராட்டு கொடுக்கட்டுமா ஸ்டாலின் அவர்கள் மாதிரி ஒரு சிறந்த எதிர்க்கட்சி தலைவர் கிடையாதுமா அவர் எதிர்க்கட்சி தலைவராக மீண்டும் இருக்கணும் அப்படின்னாலும் ரொம்ப ஆசைப்படுறேன் ஏன்னா அப்பா ரொம்ப பொறுப்பா பேசுறாரு கனிமொழி அக்கா அப்பா வந்து ரொம்ப பொறுப்பா பேசுறாங்க தமிழ்நாட்டுல இளம் விதவைகள் அதிகமாயிட்டாங்க அவங்களுடைய கண்ணீர் உங்களுக்கு எல்லாம் கேட்கலையா மதுவ ஒளி அப்படின்னு பேசுறாங்க ஆனா அதுக்கப்புறம் எஃபர்ட் சொல்லி சமூக நல கூடம் எப்படி சமூக நல கூடத்துல என்ன நடக்குதுன்னு பார்த்தா ஊற்றி கொடுக்கறாங்கம்மா சமூக நலத்துக்காக சொன்னாலும் சொல்லுவாங்க இல்ல கிளப் நாங்க வைக்கலன்னா கள்ளக்குறிச்சியில கலசாரம் குறிச்சிட்டாங்க பாருங்க அந்த மாதிரி எல்லாம் குறிச்சிருவாங்க சமுதாய நலக்கூடம் அதனால சமுதாயத்துக்கு நம்ம வந்து மனமகள் மன்றம் மனதை எல்லாம் மகிழ்விக்கிறது எப்படி வீட்டுல இருக்கிறவங்க தாலி அறுக்கிறது அம்மா தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க அந்த தங்க தாலிய அறுக்கிறது குறிச்சு குறிச்சு குழந்தை வந்து கள்ளக்குறிச்சியில கலாச்சாரம் குறிச்சு சேர்த்தாங்க டாஸ்மாக்ல இல்ல இது உண்மையா சொல்றேன் இபிஎஸ் ஐயா அவர்களுடைய ஆட்சி காலத்துல ஏன்னா எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு கரோனா காலத்துல வந்து எல்லாமே மூடி இருந்ததுக்கு அப்புறம் திறந்தாங்க திறந்த பேர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் நான் வந்து எனக்கு அந்த பழக்கம் எளியோர் வீட்டுல வந்து குடிப்பழக்கம் வந்து இருக்கு ஆனா பதினோரு மணிக்கு மேல பத்து மணிக்கு மேல பத்து மணிக்கு மேல நீங்க தலைகீதா நின்றாலும் தலையராவே இருந்தாலும் உங்களுக்கு தண்ணி கிடைக்காது சரக்கு கிடைக்காது நான் கண்ணால பாத்துக்க இது உண்மை இன்னைக்கு வாங்கி தர காட்டுமா எத்தனை பேருக்கு இங்க நல்லா தெரியும் எத்தனை பேருக்கு தெரியும் சொல்லுங்க பாதிக்கப்பட்டவங்க சொல்லுங்க இன்னைக்கு அப்படி சொடக்கு போட்டா டோர் டெலிவரி ஆகணுமா சரக்கு பெண்களுக்கு ஸ்பெஷலா கவர் பாட்டு கொடுக்கறாங்க கவர் பாட்டு பிரவுன் கலர் கவர் பாட்டு கொடுக்கறாங்க எப்படி எதுக்கு இதை சொல்ல வரேன்னா அப்ப இப்ப அந்த கண்ணீர் கனிமொழி அக்கா என் அன்பு சகோதரி கனிமொழி அக்காவுக்கு இப்ப அந்த இளம் உதவிகளோட கண்ணீர் கண்ண தெரியலையா உங்க கூட்டாளி ஆதவர் சொல்றாரு டாஸ்மாக கஞ்சா இந்த ரெண்டு விஷயத்த தரந்து விட்டு அதுலதான் நீங்க தேர்தல் நிதியே சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு ஓபனா குற்றச்சாட்டு வைக்கிறாரு அத கேக்கும் பொழுது நமக்கு சந்தேகம் வருமா வராதா சந்தேகமே இல்லன்றீங்களா அது சரி சந்தேகம் அக்கா கனிமொழி ஊர் ஊரா போய் திமுக சவுத் அவுட்ரீச் பெண்களை ஒருங்கிணைக்கும் அந்த படலத்துல நீங்க இருக்கிறீங்கள இந்த அஞ்சு வருஷமா ஒவ்வொரு விழிப்புலையும் அந்த பெண்களுடைய குரல் உங்களுக்கு கேக்கலையா அந்த பெண்களுடைய குரல் உங்களுக்கு கேட்கலையா வெல்லும் தமிழ் பெண்கள் அப்படின்னு இன்னைக்கு போற இடத்துல எல்லாம் அக்கா கனிமொழி அவங்க பேசுறாங்க நிறைய இடத்துல ரொம்ப நம்புற மாதிரி உண்மை மாதிரியே உண்மைக்கு ஆப்போசிட்டா சில விஷயங்களை சொல்றாங்க கனிமொழி சில சமயம் நிறைய சமயம் பொய்மொழி ஆயிடுறாங்க என்ன சொல்றாங்க தெரியுமா நான் கூட நம்பிட்டேன் தமிழ்நாட்டில நாங்க வந்து புற்றுநோய்க்கு வேக்சின் முதல் முறையா குழந்தைங்களுக்கு பள்ளிக்கூடத்தில் ஏழு வருஷம் முன்னாடில இருந்து நடந்துகிட்டு இருக்கு ஏழு வருஷம் முன்னாடில இருந்து நடந்துட்டு இருக்கிறத தேர்தலுக்கு ரெண்டு மாசம் முன்னாடி இந்த மாதிரி நிறைய இதே போல அடுத்த போய் இப்ப வந்து பெண்கள் நல்லா இருக்காங்களா விதவைகள் கவுண்ட் வந்து கம்மி ஆயிருச்சாமா ஏன் இந்த கண்ணீர் எல்லாம் ஏன் உங்களுக்கு தெரியல ஓட்டு போடுற மைய மட்டும் பாக்குற நீங்க ஏங்க இந்த அந்த பெண்களுடைய கண்ணில இருந்து வர்ற கண்ணீரை பாக்க மாட்டேங்கிறீங்க இன்னைக்கு கோஷம் போட்டாங்க எங்களுடைய மகளிர் பாலா போச்சு பாலா போச்சு ஆ பத்தி எரியுது பத்தி எருது பெட்ட வயிறு பத்தி எரியுது அப்படின்னு எல்லாம் கோஷம் போட்டீங்க இன்னைக்கு கோஷம் போட்டது இன்னைக்கு புதுசு இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு திமுகவுடைய இந்த தீய வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிருக்காரு என்ன சொல்லிருக்காரு தெரியுமா அல்லல் பட்டும் ஆற்றாத அழும் அன்றைய செல்வத்தை தேய்க்கும் படை அப்படின்னு சொல்லியிருக்காங்க அல்லற்பட்ட ஆற்றாத அழுத கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை அப்படின்னு கிடைக்க இருக்காங்க நினைச்சு கண்ணீர் அழுது பாருங்க அந்த கண்ணீர் ஒரு ஆட்சியை ஒரு மன்னனை ஒரு அரசை அழிக்கக்கூடிய படைன்னு சொல்லி திருவள்ளுவர் இன்னைக்கு கொய்யாமொழி புலவர் திருவள்ளுவருடைய வாக்கு நிஜமாக போகுது இன்னும் ரெண்டு அம்மாவாசைன்னு அக்கா சொன்னாங்க இன்னும் ரெண்டு அம்மாவாசை அம்மாவாசை சொன்னா எனக்கு அதுக்கு வந்து ஒரு நல்ல புரியமா ஆஹ் ஆமா அசோ நமக்கு எல்லாம் அஞ்சு மனுஷமா அல்வா கொடுத்த திமுகவுக்கு இன்னும் ரெண்டு அம்மாவாசைல நம் தாய்மார்கள் அல்வா கொடுத்து வீட்டுக்கு வந்துருவாங்க இங்கு து நம்முடைய அருமை தாரிகள் படை சகோதரிகள் படை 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 புரட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியின் பெரும் படை பாலியல் குற்றங்களை ஒரு பக்கம் வைப்போம் ஏன் இதுல கஞ்சா போத டாஸ்மாக் நான் பேசிக்கிட்டு இருக்கேன் பாத்தீங்கன்னா பாலியல் குற்றங்கள் ஐம்பது சதவிகிதம் அதிகரிச்சதுக்கு ஆறு வயசு குழந்தைய கூட ஒத்து வைக்காததுக்கு ஆந்திராவில் இருந்து வந்த அண்ணாவையும் பெண்ணையும் ஒத்து வைக்காததுக்கு அட ஏன்னா கனிமொழி அக்கா மேடையில ஸ்டிக்கர் ஒட்டி மிக மிதமா பில்டப் பண்ணி அவங்க செய்யாத விஷயத்த இன்னைக்கு ஐயா இபிஎஸ் ஐயா எடப்பாடியா ரொம்ப அழகா சொன்னாங்க யாரோ பெற்ற குழந்தைய இவங்க வளர்க்கிறாங்க சொன்னாங்க அது போல அதிமுக ஆட்சியில பெற்ற குழந்தைக்கு இவங்க பேர் வச்சு கனிமொழியாக்க மேல பேசிக்கிட்டு இருக்கிறாங்க கீழ அவங்களுக்கு வந்து பெண் போலீஸ் இருப்பு கிளிக்கிட்டு இருக்கிறாங்க இதுதான் அப்ப இல்ல கொடுமை கொடுமை சொல்லி நம்ம கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு கொடுமை அடிச்சா அது போல நம்ம ஐயா எங்களுக்கு பாதுகாப்பு வேணையா அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்துட கூடாது போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறதோ

பெண்களை எப்படி வச்சிருக்கிறாரு நம்முடைய ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள் நல்ல கை கேட்டுங்க அத்தனை பெண்களுக்கு நம்முடைய நிதி மந்திரி நம்முடைய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்தியா மட்டுமல்லாமல் உலக அளவில் முடிவுகளை இந்தியா மட்டுமல்லாமல் உலக அளவில் மிகப்பெரிய முடிவுகளை இருக்கக்கூடிய இரண்டு பெண்களை வைத்து இந்த இந்தியாவை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறார் நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் ஆபரேஷன் சிந்தூர் ஆபரேஷன் சிந்து சொல்லி ரெண்டு பெண் பிள்ளைகளை வைத்து வியாமிகா சிங் சோபியா குரேஷி ரெண்டு பெண் பிள்ளைகளை வச்சு அந்த ரெண்டு பெண் பிள்ளைகளை வச்சு பாகிஸ்தான வச்சு செஞ்சோம் அது மோடி அது மத்திய அரசு அது தாமரை அது பாஜக ஓகேவா ரெண்டு பெண்களை வச்சு பக்கத்து அண்டை நாட்டுல வச்சு செஞ்சோம் தமிழ்நாட்டில் ரெண்டு பெண்களை வச்சு

அக்கா தெரிஞ்சு சொன்னீங்களோ தெரியாம சொன்னீங்களோ அம்மாவாசைய பத்தி பேசிட்டீங்க அம்மாவாசைங்கிறது நல்ல நிறைஞ்ச நாடு துக்கம் நிறைந்த பயம் நிறைந்த நம்முடைய இந்த வாழ்க்கை முடிந்து பாதுகாப்பும் மகிழ்ச்சியும் நிறைந்த ஒரு நல் வாழ்க்கை நமக்கு மலர வேண்டும் நல் வா நல் ஆட்சி நமக்கு மலர வேண்டும் என்றால் மத்தியில் தாமரை மலர்ந்ததோடு மட்டுமல்லாமல் இங்கு இரட்டை இலையும் தழைக்க வேண்டும் இந்த தீய திமுக அரசுக்கு டாடா பை பை காட்ட வேண்டும் ஸ்டிக்கர் எல்லாத்துக்கும் ஒட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அந்த ஸ்டிக்கர்ல கடைசி ஸ்டிக்கரா கார்ல வந்து டாடா பை பை கீப் டிஸ்டன்ஸ் அப்படின்னு ஸ்டிக்கர் ஓட்டுவாங்க நீங்களும் கீப் டிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லி ஸ்டிக்கர் ஓட்டுங்க சில இடங்கள்ல எல்லாம் வந்து இந்த அற்புத சுகமளிக்கும் கூட்டங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க நமக்கு ஒரு அற்புத அற்புதளிக்கும் கூட்டத்துக்கு நாம சேர்ந்து நீங்களும் பண்றீங்களா தீய சக்தி திமுக போக அந்த மாதிரி விதவிதமா இந்த மாதிரி எல்லா ரிலிஜனுக்கும் சொல்லலாம் இதே மாதிரி தொடங்க செய்யலாம் இதே மாதிரி எல்லாரையும் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் என்னுடைய கட்சி தலைமையருக்கும் தலைவர் நயனார் நாகேந்திரன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இவ்வளவு அழகாக இங்கு இதை அமைத்து கொடுத்து என்னுடன் உடனடியாக சகோதரிகளாக பாசம் காண்பித்து ஆதரவு தெரிவித்த என்னுடைய அருமை சகோதரிகள் அருணாதேவிக்கும் அருணா மஞ்சுவுக்கும் சிறப்பான ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஆனா எல்லாத்துக்கும் மேல நன்றிக்கு மேல நம்பிக்கையை தெரிவிச்சுக்கிறேமா அடுத்த நான் கோயம்புத்தூர் வரும்போது இந்த ஆட்சி இல்ல நம்முடைய ஆட்சி இருக்க போகுது அந்த நல்ல ஆட்சியில நாம எல்லாரும் ஏன்னா இப்ப எல்லாரும் இப்போ அங்க வந்து பயப்படுறாங்க அங்க கடைசியில இருக்கிறவங்களை பயப்படுறாங்க என்ன பயப்படுறாங்க தெரியுமா ஐயோ இருக்குதா